விசுவாசிகள் இந்த அற்புத அடையாளத்துக்கு பின்னாடி போறதை நிறுத்திடுங்க. ஏங்க எங்களுக்கு அற்புத அடையாளம்லாம் கிடையாதா? இந்த அற்புத அடையாளங்கள் இருக்கு. அது சுவிசேஷம் சொல்லும் போது அதை யூஸ் பண்றோம். அதை சுவிசேஷங்கள் யூஸ் பண்றாங்க ஆத்ம ரட்சிப்புக்காக, ஆண்டவரை அவங்க விசுவாசிக்கிறதுக்காக அது நடக்குது. சபைக்குள்ள அற்புத அடையாளங்கள் உங்களுக்கு தானாய் நடக்கும். இங்கே வசனத்தின் வழியாக அற்புதம் நடக்கும். இந்த வசனத்துக்கு ஒரு பவர் இருக்கு. இந்த வசனம் என்ன செய்யும்னா உங்களை ஹீல் பண்ணும். இந்த வசனம் உங்களை டெலிவர் பண்ணும், விடுதலை கொடுக்கும். நீங்க வேணா அந்த வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம் வாசி. அப்போஸ்தலர் 10:38 வாசி.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
இருந்தபடியினாலே நன்மை செய்கிறவராயும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தா நன்மை செய்தல், அகப்பட்டவர்களை விடுதலையாக்குதல், குணமாக்குதல் தானா வரும். அப்ப சபை ஆவியானவர் நடத்தப்படுது. இங்க பிரசங்கத்திலே அந்த ஹீலிங் தானா நடக்கும். வார்த்தை உங்களை விடுதலை ஆக்கும். இங்க வரும்போது தானா நடக்கும். இப்ப பாருங்க, பெருமாடுள்ள ஸ்திரீ, அந்த 18 வருஷமா அகப்பட்ட ஒரு அம்மா, 12 வருஷமா உள்ள பெருமாடுள்ள ஸ்திரீ எல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசு தலையில கை வச்சு ஹீல் பண்ணி நடக்கவே இல்லை. ஜபாலயத்துக்கு போறாரு, விடுதலை தானா வருது. வஸ்திரத்தை அந்த அம்மா தொடுது, விடுதலை தானா வருது. வசனங்கிறது யாரு? இயேசுங்கிறது யாரு? வசனம். தொட்டாலே விடுதலை வந்துடும், அவ்வளவுதான். அது தானா நடக்கும். நீங்க சபைக்கு வாங்க. அதனால தான் முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, ஜப வீட்டுல கொண்டு வந்து போட்டா அற்புதம் தானா நடக்கும்பா. உடம்பு சரியாதவங்க ஜப வீட்டுல கொண்டு வந்து போடுவாங்க. இப்ப நீங்க எப்படி ஆயிட்டீங்க? இந்த ஒரு உடம்பு சரியில்லையா, அதுக்கு ஒரு ஊழியக்காரனை தேடணும். அதுக்கு ஒரு ஆளை பிடிச்சி வச்சிருப்பீங்க, ஆள் ஆளுக்கு ஒரு இடத்த பிடிச்சி வச்சிருப்பீங்க. உடனே அவங்களுக்கு ஒரு ஃபோன். ஜபத்துக்காக ஃபோன் பண்றது, ஜப சப்போர்ட்டுக்கு ஃபோன் பண்றது வேற. நான் சொல்றது ஹீலிங்க்கு அங்கதான் ஃபோன். நீங்க இப்போ உடனே ஃபோன் பண்ணுங்க, உடனே ஹீல் ஆகணும், டெலிவரன்ஸ் ஆகணும். அப்ப அதெல்லாம் ஜெபம் பண்ண வேணாமா? நான் சொல்றேன், நீங்க முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் மூலமாகவே கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏன்னா அவர்களுக்குள்ள இருக்கிற இயேசுவும் உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவும் ஒரே இயேசு. அவர்களுக்குள்ள இருக்கிற வல்லமை உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை ஒரே வல்லமை. சில நேரங்களிலே புறஜாதியை ரட்சிக்கப்படாத இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது இந்த வரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இங்க சபைக்குள்ள அது தானாய் கிரியை செய்யும். இங்க அதெல்லாம் நடக்கும். விசுவாசி அற்புதங்களை பெறுகிறவர்கள் அல்ல, விசுவாசிகள் அற்புதங்களை செய்கிறவர்கள். உங்கள் மூலமா அற்புதம் நடக்கணும். உங்க ஏரியால உங்க வீடு தான் ஒரு ஹீலிங் சென்டர், ஒரு டெலிவரன்ஸ் சென்டர். அங்க நீங்க ஜெபம் பண்ணும்போது அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு விடுதலையும் வியாதியிலிருந்து சுகமும் கிடைக்கும் போது அவங்க இயேசுவை தேடி தானாய் வருவார்கள். அவர்களை அப்படியே சர்ச்சுக்கு கூட்டு வரணும். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு.
நீங்க இன்னும் எதுக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கீங்க? யாராவது ஒருத்தருக்கு பின்னாடி, அங்க போனா அது நடக்கும், இங்க போனா இது நடக்கும், கண்காண்டியார் கிரவுண்டுக்கு போனா நடக்கும், அப்புறம் அந்துக்கு போனா நடக்கும். எங்கேயும் போக வேண்டாம். நீங்க எந்த கிரவுண்ட்ல போய் ஜெபம் பண்றதும் சரி, உங்க வீட்டுல முழங்கால் போட்டு ஜெபம் பண்றதும் சரி, ரெண்டும் ஒரே இயேசு தான். அன்னைக்கு வீடுகள் தோறும் அப்பம் விட்டார்கள், எல்லா இடத்துலயும் அற்புதம் நடந்துச்சு. இன்னைக்கும் அற்புதங்களை கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தயவு செய்து இந்த அற்புதங்களுக்கு பின்னாடி ஓடாதீங்க. கடைசி காலத்துல வேதம் சொல்லுது, பிசாசுகள் அற்புதங்களை செய்யும். கடைசி காலத்துல வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13, 14 வாசிங்கள் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13, 14 வாசிங்கள்.
அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள். அப்ப பிசாசு என்ன செய்யும்? அற்புதங்களை செய்யும். இன்னைக்கு நிறைய பேர் பிசாசை வச்சுக்கிட்டு அற்புதம் செய்யறான். புறஜாதியார், தேவ ஊழியர்களை பத்தி பேசல, புறஜாதியார் பிசாசுகளை வச்சுக்கிட்டு அற்புதம் செய்யறாங்க. இந்த மாதிரி அந்த பிசாசு இந்த பிசாசு வச்சுட்டு செய்யறாங்க. அதில் ஒரு சிலர் தேவ ஊழியர்களும் அப்படின்னு சொல்றவங்களா, அவங்க தேவ ஊழியர்கள் கிடையாது. அதுக்கப்புறம் அவர்களும் போய் இந்த பிசாசுகளை கொண்டு ஊழியம் பண்றாங்க. தயவு செய்து நிறைய இடத்துல போய் மண்டையை கொடுக்காதீங்க. உங்களுக்கு எந்த போய் யாருக்கிட்ட போனாலும் உடனே தலையை நீட்டுறது, உடனே முழங்கால் போட்டுறது. உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா வீட்டுக்கும் சபைக்கு தெரியாம சில ஊழியக்காரங்களை வீட்டுக்கு வர வைக்கிறீங்க, வர வச்சு அவர்கிட்ட போய் மண்டையை கொடுக்குறீங்க. நான் குற்றமா சொல்லலை, சரியானவரா இருந்துட்டாருன்னா பரவாயில்ல, தப்பா இருந்துட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பிரிட் உங்களுக்குள்ள இறங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. அந்த அம்மா ஜபாலயத்தில் இருந்துச்சான், கிட்டத்தட்ட 18 வருஷமா பிசாசு பிடிச்சிருக்குது, எள்ளளவும் நிமிர முடியாத கூனி. அந்த அம்மாக்குள்ள பிசாசு இருந்துச்சு தெரியுமா? எங்க உட்காந்துருக்குது? சர்ச்சுக்குள்ள இருக்கு 18 வருஷமா. இன்னைக்கு நிறைய சர்ச்சுக்குள்ள அப்படி உட்கார்ந்து இருக்கு, பிசாசு பிடிச்சி, தெரியவே தெரியாது. காரணம் பார்த்தா எங்கேயாவது போய் யார்ட்டையாவது மண்டையை கொடுத்துட்டு வந்துடுறது, ஏதாவது ஒரு இடத்துக்கு போறது. அங்க போய் அவர்கிட்ட போனேன், அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் நடத்தினாங்க, அங்க போய் 10 நாள் தங்கி இருந்தேன், இங்க போய் 3 நாள் தங்கி இருந்தேன். அதனோட விளைவு என்ன? அங்க இருக்கிற பிசாசை ஏத்தி இங்க அமுச்சு விட்டுறாங்க. இங்க இருக்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பிசாசு இங்க உட்காந்து நிறைய பேரை பிசாசா மாத்துது. ஒரு நாள் திடீர்னு ஜெபம் பண்ணும் போது பார்த்தா சர்ச்சில் 4 பேர் ஆடுறோம், பொத்து பொத்துன்னு ஆடுது. பாஸ்டருக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏன் இதெல்லாம் ஆடுது?
நிஜம்தான். நாங்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறோம், பைபிள் ஸ்டடி வச்சு நடத்துகிறோம். அந்த பைபிள் ஸ்டடியில் டெலிவரன்ஸ்னு ஒன்று வச்சுருக்கோம். வர்றவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒன்று கூட நான் பிலீவர் கிடையாது. அதான் நீங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று கூட நான் பிலீவர் கிடையாது. ஒன்று பிலீவர்ஸ் இல்லை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்க, அப்படி இல்லைன்னா ஊழியக்காரங்க. இவங்களுக்கு தான் நடத்துகிறோமே. அதை அவங்கள வந்து வசனத்தில் தேர்ச்சி பெறதுக்காக நடத்துகிறோம். அதில் வந்து ஒரு டெலிவரன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பார்ட் வச்சுருக்கோம். நீங்கள் நம்ப மாட்டிய, ஒவ்வொரு மாசமும் அதில் வந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னா 2 பேர் 3 பேர் கீழே விழுறாங்க பொத்துன்னு. ஏன் ஆச்சரியமா இருக்கு. விசுவாசி, அதுவும் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்க முதல் நாள் வரும்போது எங்ககிட்ட சொல்லுவாங்க, நாங்கள் சபையில் ஊழியத்தில் ஈடுபட்டிருக்கிறோம், சபையில் இன்னும் ஊழியம் பண்றோம் எல்லாம் சொல்றாங்க. மூணாவது நாள் ஜெபம் பண்ணும்போது பார்த்தா பிசாசு ஓடுது அவங்களுக்குள்ள இருந்து. எனக்கு என்ன பயமா இருக்கும்னா, இவங்க ஊழியத்தை பண்ணியிருக்கிறாங்க 10 வருஷமா சர்ச்சுக்குள்ள உட்காந்து, இவங்க நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, இவங்களுக்குள்ளேயே இவ்வளவு பிசாசு இருந்துச்சுன்னா இவங்க யார் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணாங்கன்னு தெரியலையே. இப்ப அவங்களுக்குள்ளலாம் என்ன பிசாசு இருக்குது? இதைத்தான் யோசிக்க வேண்டியிருக்குது. இப்ப கடைசி காலத்துல பல இடங்களுக்கு போய் இந்த மாதிரி ஆட்கள் செய்யறது. தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு சபை கொடுத்திருக்கிறார், ஒரு மெய்ப்பனை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு ஒரு சபையை கொடுத்தார், ஒரு மெய்ப்பனை கொடுத்தார். ஏறக்குறைய 12 14 ஆண்டு காலம் அவர் கூட தான் அங்க இருந்தோம். சர்ச்சுக்குள்ள தான் இருப்போம். விசுவாசி தான், நான் அவர்கிட்ட அசிஸ்டன்ட்லாம் கிடையாது, விசுவாசி, அவ்வளவுதான். 12 வருஷமா அங்கேயே தான் உட்கார்ந்துருப்போம், எங்கேயும் போனது கிடையாது. அவர் போகவும் விட மாட்டார். அவர் ஏன் வெள்ள அப்படிங்கிறத பின்னாட்கள் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. எந்த மீட்டிங்க்கு போகக்கூடாதும்பார் அவர். ஏதாவது ஒரு மீட்டிங்கு போனா அனுமதி கொடுத்தாருன்னா அது ரொம்ப அவர் நம்புற ஒரு ஊழியக்காரா இருக்கும், அது தவிர விட மாட்டார். ஆனால் நாங்கள் அதை ஆசீர்வாதமாக இப்பொழுது பார்க்கிறோம். இப்போ பார்க்கிறோம் அது ஆசீர்வாதமா. அதுக்கு தான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு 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 தோட்டம் இருக்கு, ஒரு சபை இருக்கு, நீங்கள் அங்கே தங்கி இருக்கிறீர்கள், உங்களுக்கு அது போதுமானதாக இருக்கு. போய் அநேக இடத்துல அலப்புண்டு திரிஞ்சு அங்க அற்புதம் நடக்குது, இங்க அற்புதம் நடக்குது, அவர் கூப்பிடுறாரு, இவர் கூப்பிடுறாரு, அப்படியே தெரியாம கொள்ளாம போயிட்டு வரும்போது தயவு செய்து எந்த பிசாசையும் தூக்கிட்டு வந்துடாதீங்க. அங்க போனா ஹீலிங் நடக்குது, இங்க போனா டெலிவரன்ஸ் நடக்குது. கர்த்தர் உங்கள்கிட்ட பேசணும்னா, கர்த்தர் உங்களை சுகமாக்கணும்னா, கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கணும்னா உங்க வீட்டில் வச்சு உங்க சபையில வச்சு செய்வதற்கு போதுமானவராக இருக்கிறார். இதுக்கு நீங்க பல இடத்துக்கு ஓடி போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தயவு செய்து இந்த அற்புத அடையாளங்களை கண்டு ஏமாறாதிருங்கள். கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் வருவார்கள். ஏன் இப்படிப்பட்டவங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு, அவரே சொல்றாரு. அதை மட்டும் வாசிங்க, முடிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் உபாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசி.
உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி ஆகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி,
உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி
நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும், அந்த தீர்க்கதரிசி ஆகிலும் அந்த சொப்பனக்காரன் ஆகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக.
டைரக்டா சொல்றார் ஆண்டவர். ஒரு தீர்க்கதரிசி, ஒரு சொப்பனக்காரன் வந்து இந்த மாதிரி அற்புதம் செய்ய போறேன், இதெல்லாம் நடக்க போகுதுன்னு குறிப்பா சொல்லுவானா. குறிப்பா இந்த வருஷம் இத்தனாம் தேதி உனக்கு இப்படி நடக்கும் அப்படிம்பானா. ஆனா சொல்ற ஆளு சரியில்லை, ஆனா சொல்ற ஆளு வேற மாதிரி வித்தியாசமா இருக்கான். ஆனா சொல்ற விஷயம் பர்ஃபெக்டா நடக்குது. அவன் சொன்னது நடந்தாலும் அப்படிதானே இருக்குது, நடந்தாலும். அடுத்து அவன் சொன்னதை கேளாது இருப்பீர்களாக. அடுத்து
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார்.
எதுக்காகவும் ஏன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரும்போது ஆண்டவர் அனுமதி கொடுக்குறாருன்னா, அவரை நேசிக்கிறீங்களா அற்புத அடையாளங்களை நேசிக்கிறீங்களான்னு பார்க்குறாராம். டைரக்டா இருக்கு வசனம். உங்களை அவர் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று உன் தேவனாய் கர்த்தர் உன்னை சோதிக்கிறார். இப்போ கர்த்தர் சொல்றது இதுதான், நீங்கள் அற்புதங்களுக்கு பின்னால் ஓடுகிறீர்களா, அடையாளங்களுக்கு பின்னால் ஓடுகிறீர்களா, அல்லது வசனத்துக்கு பின்னால் ஓடுகிறீர்களா? நான் வசனத்தை சபைக்கு போவேன், சபைக்குள்ள இருப்பேன், வசனம் வாசிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், தியானிப்பேன், கர்த்தரோடு இருப்பேன். உங்களுக்கு என்னுடைய சாட்சியாக நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், நீங்கள் கர்த்தரோட இருங்கள், உங்களை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்கு தேவையானதை முன்னறிவிப்பார், உங்களை விடுதலையாக்கி கொடுப்பார், உங்களுக்கு சுகம் கொடுப்பார். ஒரு நாளும் உங்களை திக்கற்றவர்களாய் கர்த்தர் விடுகிறது இல்லை. ஆண்டவர் கூடவே இருந்து தாங்கி ஏந்தி தப்புவித்து தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல சுமந்து கொண்டு வருவார். நீங்க ஒரு ஆளுகிட்ட போய் தான் சுகமாகணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் கர்த்தரோட இருந்தால் அவரே சுகமாக்கி தருவார். எத்தனையோ பேரை கர்த்தர் சுகமாக்கிட்டு இருக்கிறார். சின்ன ஒரு 4 வயசு பிள்ளை, இங்க பக்கத்துல இந்த ஒரு ஊர்ல பண்ருட்டின்னு நினைக்கிறேன், அங்க ஒரு ஏதோ ஒரு பக்கத்துல 4 வயசு பிள்ளை கேன்சர், 6 வயசு பிள்ளை நினைக்கிறேன், C4 cancer, அது C4 stage. ஆனால் அந்த பிள்ளை சொல்லுது, ஏசப்பா எங்கிட்ட சொல்லியிருக்காரு சுகம் கொடுப்பாருன்னு. டாக்டர் சொல்றாங்க இல்லை முடிஞ்சிருச்சு அவ்வளோதான்.
ஆப்ரேஷன் தேட்டர் கூப்பிட்டு போகிறாங்க. போகும்போது சொல்கிறாங்க, 72 மணி நேரம் கழிச்சு தான் எல்லாமே சொல்ல முடியும், அது வரைக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த பிள்ளை சொல்லுது, இல்லை ஏசப்பா சுகம் கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆப்ரேஷன் முடிச்சு கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தோன்னு சொல்லிட்டாங்க, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். 72 ஹவர்ஸ் கழிச்சு வேணால் பார்க்கலாம், எல்லாம் இருந்தால் பார்க்கலாம். 3 மணி நேரத்தில் பிள்ளை ஏஞ்சி உட்காந்துருச்சு. உட்காந்துட்டு சொல்லுது, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது ஏசப்பா சொன்னார், நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன், உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னாரு. ஒரு நான் 6 வயசு பிள்ளைக்கு இருக்கிற விசுவாசம் ஏன் உங்களுக்கு இல்லை? ஒரு C4 ஸ்டேஜில் அந்த பிள்ளை சொல்லுது, அந்த பிள்ளை எந்த ஊழியக்காரனையும் தேடலை, யாருக்கு பின்னாடியும் போல, அது சொல்லுது, ஏசப்பா என் கூட இருக்காரு, அவர் என்னை சுகமாக்குவார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் சுகமாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, கடைசி நாட்களில் வஞ்சிக்கிறவர்கள் வருவார்கள், வஞ்சிக்கப்படாதிருங்கள். நாம் ஜெபிக்க போகிறோம். ஏந்திரிக்கலாமா நம்ம எல்லாம் தேவ சமூகத்தில்? உங்களை தான் கீபோர்டு நான் ஜெபம் முடிகிற வரைக்கும் வேண்டாம், அப்புறம் வாசிக்கிறோம். சரியா? எல்லாம் கண்களை மூடுவோம். இன்னும் ஒரு 6 நிமிஷம் இருக்கு, நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். அநேகர் அவருடைய நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி உங்களை வஞ்சிப்பார்கள். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிப்பார்கள். அற்புத அடையாளங்களினால் உங்களை வஞ்சிப்பார்கள். வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். முதல் ஸ்திரீ வஞ்சிக்கப்பட்டாள். நாம தான் கடைசி ஸ்திரீ, சபைதான் கடைசி ஸ்திரீ. முதல் மணவாளன் ஆதாம், அவன் குடும்பத்தினுடைய ஸ்திரீ வஞ்சிக்கப்பட்டாள். கடைசி மணவாளன் இயேசு கிறிஸ்து, அவருடைய குடும்பம் சபை வஞ்சிக்கப்படக்கூடாது. பாம்பை ஜெயிக்கணும். பாம்பின் வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடாது. பாம்பு பாம்பா வராது, ஆட்டுக்குட்டியை போல வரும், 2 கொம்புகளை உடையதாய் வரும். ஆனால் நீ பேசுறதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும் அது பாம்பான்னு. அப்படின்னா உங்களுக்கு ஆட்டுக்குட்டியின் சத்தம் என்னான்னு தெரியணும், வசனம் என்னான்னு உங்களுக்கு தெரியணும், கர்த்தருடைய வார்த்தை என்னான்னு தெரிஞ்சாதான் எது பாம்பினுடைய வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண போகிறோம். வேத வசனத்தில் நல்லா தியானிங்க. ஒருவேளை ஏதாவது புரியலையா ஆவியானவற்றை கேளுங்க. ஒருவேளை எனக்கு அந்த அளவுக்கு முடியல, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, உங்கள் ஊழியக்காரங்கிட்ட போங்க, அவர் உங்களுக்கு சொல்லுவார். அநேகர் இடத்துல போய் மாட்டிக்காதீங்க, கள்ள உபதேசத்தில் மாட்டிக்காதீங்க. சில நேரத்தில் அற்புத அடையாளங்கள் வச்சு உங்களை ஏமாற்றுவாங்க, மாட்டிக்காதீங்க. அவங்க இயேசுவின் நாமத்தில் வருவாங்க, மாட்டிக்காதீங்க.
போய் எல்லாருக்கிட்டையும் தலையை கொடுக்காதீங்க. ஒவ்வொரு இடமா தேடி ஓடாதீங்க. ஒரு மரம் ஒரு தோட்டத்தில் இருந்தால்தான் நல்லது. அநேக தோட்டத்தில் பிடுங்கப்பட்டு நாட்டப்பட்டு கொண்டே இருந்தால் அது நிலத்தையும் கெடுக்கும், அதுவும் வளராது. உங்களை முழுவதுமாக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நல்ல வசனம் வாசிங்க. கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு தான் நிற்கும், வேற எந்த வீடும் நிற்காது. ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்?